அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், பாசி பயிர் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கோம். ஒரு கூட்டு செய்ய போகிறோம். அது என்ன கூட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அகத்திக்கீரையுடைய பூவை வந்து ஒரு கூட்டு மாதிரி செய்ய போகிறோம். நம்ம சாது ஊற்றி சாப்பிட்ற மாதிரி செய்ய போகிறோம். இந்த பாசி பயிர் வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு மற்ற ஐட்டம் ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாசி நல்லா வேகட்டும். ரொம்ப அகத்தி பூ இது. இந்த பூ வந்து பாருங்கள், இந்த மேலே உள்ள பச்சை கலர்லாம் நீக்கிட்டு இந்த பூவை வந்து நல்லா க்ளீனாக கழுவிட்டு கட் பண்ணிடலாம். இது வந்து ஒரு கட்டு வந்து ஒரு டைமில் வந்து 10 ரூபாயும் விற்கிறாங்க, 20 விற்கிறாங்க. அகத்தி பூ இது. இந்த பூவில் வந்து மருத்துவம் நிறையவே இருக்குது. இதான் ஒரு பாருங்கள், இது வந்து ஒரு கட்டு. ஓகேங்களா? இந்த கட்டு வந்து ஒரு கட்டு வந்து 10 ரூபா கூட விற்கிறாங்க, ஒரு டைம் 20 ரூபா விற்கிறாங்க. அகத்தி பூ இது. பூ அரும்பு எல்லாமே இருக்குது. இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். இந்த பச்சை கலர்லாம் எடுத்துகிட்டு இந்த க்ளீனாக கழுவிட்டு க்ளீனாக நம்ம கட் பண்ணிக்கிட்டு ஒரு கூட்டு தான் செய்ய போகிறோம். பருப்பு வந்து ஒரு பாதி அளவு நல்லா பருப்பு வெந்திருக்கு, பாதி வெந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 3 தக்காளி போடுறாங்க, தக்காளி சேர்த்துக்கலாம். தேவைக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா போட்டுடலாம். ஓகேங்களா? இதையும் போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இதை வேக வச்சுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படியே கடைஞ்சாலும் சரி, இல்லை அப்படியே போடலாம் சரி, கூட்டு இதை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். இந்த பூ வந்து க்ளீன் பண்ணிடலாம். இப்போ இந்த பூவை வந்து க்ளீன் பண்ணலாம். எப்படி க்ளீன் பண்ணி காமிக்கிறோம். இந்த அகத்தி பூ வந்து பாருங்கள், இந்த பச்சை கலர் உள்ளதை எடுத்துடணும். நீக்கின்னு பாருங்கள், அதாவது இதை எடுத்துகிட்டு இந்த பூவை மட்டும், ஓகேங்களா, இந்த பூவை மட்டும் நம்ம கட் பண்ணின்னு எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த பச்சை கலர் உள்ள ஒரு நரம்பு போல் வரும். அந்த நரம்பையும் நம்ம எடுத்துடலாம். நல்லா பார்த்துங்க, இந்த பச்சை கலர் வந்து அடுத்து இந்த காம்பு வந்துடும், நரம்பு போல் இருக்கும். அது இதை எடுத்துடலாம். இதே போல் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் வேலை கிடையாதுல்ல. இந்த உள்ள நரம்பு எடுத்துகிட்டு அதே போல் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அப்படியே க்ளீன் கட் தேவை தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அது க்ளீன் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம்லாம், சாதாரண விஷயந்தான். பாருங்கள், இது கூடவே வந்து இந்த மேல் கூடவே வந்து இந்த நரம்பு சேர்ந்து வந்துடும். அதே போல் எல்லா பூவையும் க்ளீன் பண்ணிடலாம். ஓகேங்களா? க்ளீன் பண்ணிட்டு ஒன்றும் இல்லை, கத்தி எடுத்துங்க வந்து கட் பண்ணிக்க போகிறோம். பாருங்க, அவ்வளோதாங்க. தேவை தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம், வேறு ஒன்றும் வேலை இல்லைங்க. அதே போல் எல்லா பூவும் க்ளீன் பண்ணிட்டு க்ளீனாக வந்து நம்ம வந்து ஒரு கூட்டு செஞ்சிடலாம். இது வந்து ஒரு பொரியல் கூட செய்யலாம், கூட்டு செய்யலாம், பல விதமான ரெசிபி கூட செய்யலாம். ஓகேங்களா? ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ இந்த அகத்திப்பூ வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு இதெல்லாம் வந்து இந்த வேஸ்ட் பீஸ்லாம் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இது போல் க்ளீனாக கட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதை நல்லா கழுவிட்டு நம்ம அந்த பருப்பு கூட போட்டு நல்லா வேக வச்சிடலாம். கூட்டுக்கு சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? கழுவிடலாம். இப்போ இது பாருங்கள், பச்சை மிளகா, பாசிப்பயிறு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தக்காளி போட்டு நல்லா வேக வச்சு வெந்துட்டுருக்கு. இந்த டைமில் இந்த பாருங்கள், இந்த பூ வந்து நல்லா க்ளீன் பண்ணியிருக்கோம். இந்த பூ அது கூட சேர்த்துக்கலாம் இப்போ. ஓகேங்களா? பாருங்கள், இப்போ வந்து இந்த பருப்பு கூட போட்டோம். அப்படி நல்லா வெந்துட்டு வெந்த உடனே ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து தேவையான பொருள் பார்த்திங்கன்னா உப்பு இதிலே போட்டுடலாங்க. உப்பு இதிலே போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கலருக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள், இவ்வளோ தாங்க. இது போட்டு நல்லா கலந்துங்க. அப்படியே நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிச்சிடலாம். ஓகேங்களா? இது அப்படியே வேகட்டும். ஒரு பக்கம் ஒரு பக்கம் தாளிச்சிடலாம். இப்போது இவ்வளோ தாங்க, சூப்பரான ஹெல்த்தியான கூட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். தாளிக்கிறது கடுகு அளவு தான் எடுத்திருக்கோம். கருவேப்பிலை, அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் வெங்காயம் எடுத்திருக்கோம். ஒரு 20 பல்லு பூண்டு எடுத்துருக்கோம். இவ்வளோ தாங்க தாளிக்கிறதுக்கு. நாங்கள் எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் சூடானோடனே போட்டு எல்லாம் க்ளீனாக வந்து கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு, கொத்தமல்லி இல்லை, கொத்தமல்லி இருந்தால் நீங்கள் கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி வந்து இல்லாதால கொத்தமல்லி இல்லாமல் செய்கிறேன். இது பூண்டு வெங்காயம்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு நம்ம அந்த பக்கம் பருப்பு பூவெல்லாம் வந்து வெந்துகிட்டு இருக்குது. அதை பூ சேர்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகால போட்டுடலாம். எண்ணெய் கடுகு வந்து பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை போட்டுடலாம். இவங்க இடித்த பூண்டையும் போட்டுடலாம். போட்டு நல்லா ஒரு கலக்கலக்கி நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா பூண்டு நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அந்த பக்கம் வந்து அகத்திக்கீரையுடைய பூ வந்து நல்லா வெந்துகிட்டு இருக்கு, வேகட்டும். அப்படி வெங்காயம் ஃப்ரை ஆனவுடனே இது கூட ஊற்றிடலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை பண்ணிங்க இதை. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இந்த டைமில் வந்து அகத்திக்கீரை பாசி பருப்பு வந்து நான் போட்டு வேக வச்சுருக்கோம். நல்லா வெந்துகிட்ருக்கு. எடுத்து இது கூட சேர்த்துடலாம். ஓகேங்களா? போக வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நல்லா இது வந்து கலக்கி விடுங்க. கலக்கி விட்டு உப்பு காரம் கரெக்டாக தான் செக் பண்ணிங்க. மிளகாய் தான், பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கோம். காரம் கரெக்டாக இருந்தால் ஓகே, கரெக்டாக இல்லைன்னா லைட்டாக ஒரு மிளகாத்தூள் கூட ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இல்லை பச்சை மிளகா இருந்தால் கூட நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்தால் போதுங்க, அப்படியே க்ளீனாக அரைக்கலாம். ஓகேங்களா?
நல்லா வேகட்டும். அகத்திக்கீரை கூட்டு சூப்பராக. இது வந்து நம்ம சாதத்துக்கு ஊற்றி சாப்பிடக்கூடிய அளவுக்கு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த அகத்திக்கீரையோட பூ வந்து என்ன நன்மை இருக்குன்றது இந்த வீடியோவில் லாஸ்ட்டு சேர்க்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வந்தால் போதுங்க. கூட்டு பார்த்துக்கு வந்துருச்சு. இது வெந்ததுக்கப்புறம் இன்னும் டிக்காக வரும். உப்பு காரம் செக் பண்ணிட்டு 5 நிமிஷம் வந்தோடனே இறக்கிடலாம். இப்போ அப்புறம் அகத்திக்கீரை பூவை வச்சு ஒரு கூட்டு செஞ்சுருக்கோம். நீங்கள் தேவைப்பட்டால் புளி கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் புளியெல்லாம் சேர்க்கலாம், தக்காளி வேண்டதை சேர்த்துருக்கேன். உப்பு காரம் எல்லாம் புளிப்பு எல்லாமே கரெக்டான முறையில் இருக்குது, போதுமாக இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் புளி சேர்க்கணும்னு நினச்சா சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க, நல்லா வெந்திருக்கு. இதில் வந்து என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறேன், அப்படியே பார்த்துங்க. ஓகே, இந்த வீடியோ லாஸ்ட்டில் சேர்க்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படி. ஓகேங்களா? அது வெந்திருக்கு, கரெக்டாகவும் இருக்குது. இந்த யாருன்னா இன்னும் கொஞ்சம் டிக்காகவும் வந்துடும். இப்போ அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ரைஸ் போட்டு சாப்பிட்டலாம். இவ்வளோ தாங்க. இதே போல் இதே மசாலா அளவோடு நீங்கள் வந்து அகத்திக்கீரை பூ வந்து பேசணும் வந்துட்டு, இந்த அகத்திக்கீரை பூவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இது வந்து இது போல் கூட்டு செய்யலாம், பொரியல் செய்யலாம், துவையல் செய்யலாம், சட்னி செய்யலாம், பல ரெசிபி செய்யலாங்க. இந்த அகத்தி கீரையிலும் சரி, பட்டையிலும் சரி, வேர்லையும் சரி, இந்த அகத்தி பூவிலும் சரி, அந்த காயிலும் சரி, அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. உடம்புக்கு தேவையான அத்தனை சத்தும் அதில் இருக்குங்க. அதனால் அடிக்கடி சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நாள் சந்திக்கிறேன். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம், ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அகத்திக்கீரை பூவோட கூட்டு தான் இது. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த சந்திக்கிறேன். Bye bye.